Hello friends, THE SORNA RICE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஒரு ஈஸியான மெத்தடில் முறுக்கு ரெசிபி தாங்க. இதுக்கு நம்ம வந்து இந்த மாவு மட்டும் நீங்கள் அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா போதும். ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரீசரில் வச்சிட்டிங்க அப்படின்னாக்க நமக்கு அது ஒரு 3 to 4 months வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்பெல்லாம் உங்களுக்கு ஆசையாக இருக்கோ தோணுதோ அந்த டைமில் டக்குன்னு ஒரு 10 முறுக்கு சுட்டு சாப்பிட்லாம். அந்த மாதிரியான ஒரு ஈஸியான மெத்தடில் நம்ம இப்போ பார்க்கலாங்க. இந்த மாவு வந்து வீணாக போகாது. நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுருந்தீங்கன்னா, வெளியில் வச்சுருந்தாலுமே ஒரு 2 months வரைக்கும் வீணாக போகாமல் இருக்குங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு இந்த மாவு பிசைகிற முறை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அளவுகளையும் சொல்லிடுறேன். இதுக்கு வந்து பெருங்காயம், உப்பு, கல் உப்பு ரெண்டையும் தண்ணியில் நான் நல்லா வந்து கரைச்சி வச்சுருக்கேங்க. இதுக்கு நம்ம இப்போ எடுத்துருக்கிறது வந்து நான் வந்து ஒரு 2 கப்பு மாவு எடுத்திருக்கேன். நம்ம அரைச்சது நம்ம 1 கிலோ அரைச்சிருக்கோம். அதுலேருந்து நமக்கு தேவையான பொழுது நம்ம சுட்டுக்கலாம்னு சொன்னேன்ல. இப்போ நான் வந்து ஒரு 30 முறுக்கு வர்ற மாதிரி அளவுக்காக நான் வந்து ஒரு 2 கப் எடுத்திருக்கேன், நல்லா பெரிய கப்பில். அதுக்கு நல்லா ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் வந்து பட்டர் போட்டுக்கோங்க. பட்டர் போட்டிங்கன்னா ரொம்ப கிறிஸ்பினஸ் வந்து நல்லாயிருக்கும், அதே சமயத்தில் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம அந்த பெருங்காய தண்ணி, உப்பு தண்ணி ரெண்டையுமே தெளித்து தெளித்து பட்டர் போட்டு பிசைஞ்சதுக்கப்புறம் சொல்கிறேன். நல்லா இந்த மாதிரி ரொம்ப லூஸும் இல்லாமல் ரொம்ப டைட்டும் இல்லாமல் நம்ம விரல் வச்சு நீங்கள் இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா உள்ளே ஈஸியாக இறங்கணும். அந்த அளவுக்கு மாவு இருந்தால் போதுங்க சாஃப்டாக. இப்போ நம்ம புழிஞ்சு நம்ம கட்டையில் நம்ம எந்த உங்களுக்கு கன்று வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். நல்லா முள் முறுக்கு மாதிரி இந்த மாதிரி வர்றது ஷேப்பில் வேணாலும் போட்டுக்கோங்க. இல்லை தேன் குழல் அச்சில் நீங்கள் போடுறதுனாலும் அந்த அச்சுலேயும் போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், கிறிஸ்பினஸ் நல்லா மெயின்டைன் ஆகும். இது நீங்கள் இந்த மாதிரி சுடுறது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் வரைக்குமே, 15லேருந்து 20 நாள் வரைக்குமே உங்களுக்கு அந்த எண்ணெய் காசோட ஸ்மெல்லெல்லாம் வராமல் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நான் மாவோட செய்முறையை சொல்லிடுறேன், அதை நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. 1 கிலோ பச்சரிசி, அது நல்லா நீங்கள் வந்து கழுவி நிழல் உலர்த்தலாகவும் போட்டுக்கலாங்க. இல்லை நீங்கள் வெயிலில் போய் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நான் வந்து வீட்டிலேயே நிழல் உலர்த்தலாக தான் போட்டு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு 100 கிராம் வரைக்கும் நம்ம புழுங்கல் அரிசி எடுத்து நல்லா பொரி அரிசி மாதிரி வறுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்து வந்து வாசனை வர அளவுக்குலாம் வறுக்க வேண்டாம், சும்மா லைட்டாக சூடு ஏறினா போதும். 1/4 கிலோ, 1 கிலோ நம்ம பச்சரிசி எடுத்தோம்னா 1/4 கிலோ வரைக்கும் நம்ம உளுந்து எடுத்துக்கலாங்க. இதுக்கு ஒரு 2 டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, நல்ல வாசனை வரணும், நிறம் லைட்டாக மாறுற அளவுக்கு வறுத்துட்டு போட்டுக்கோங்க. அதே மாதிரி 2 டீஸ்பூன் பாசிப்பருப்பு, அதுவும் வாசனை வந்து நிறம் லைட்டாக மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வறுத்ததுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சம் லைட்டாக நம்ம வந்து ஒரு ஆற வச்சுட்டு நீங்கள் மிஷினில் கொண்டு போய் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடுங்க. இதுக்கு வந்து நல்ல நைஸாக அரைக்கணுங்க பக்குவம். கொஞ்சம் வந்து ஏதாவது ஒரு திப்பி இருந்தால் கூட நமக்கு வந்து வெடிச்சிரும் எண்ணெயில் போடும்போது. பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நல்லா நம்ம வந்து ஜல்லடை போட்டு ஜலிச்சிடணும். ஒரு 2லேருந்து 3 முறையாவது நம்ம இந்த மாவை நல்லா ஜலிச்சுட்டு தான் நம்ம அதுக்கப்புறம் போடணும். ஏதாவது சின்ன ஒரு இது இருந்தாலுமே, சின்ன குட்டி பிட்டு மாதிரி விழுந்துருச்சு அந்த இது மாதிரினா கூட உங்களுக்கு வந்து வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் நம்ம நல்லா ஜலிச்சிடணும்னு சொன்னேன். இந்த மாவை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா 3 to 4 months நல்லா இருக்குங்க. ஃப்ரீசரில் நீங்கள் நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்லையோ இல்லை ஒரு கவர்லேயோ போட்டு நல்லா டைட்டாக கட்டிட்டு நீங்கள் வச்சுருங்க. அப்படியே இருக்கும் மாவு. நமக்கு எப்போல்லாம் வேணுமோ அப்போ நம்ம பட்டரும் இந்த உப்பு, பெருங்காய தண்ணி இது மூணையும் போட்டு தெளிச்சுட்டு நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியான ஒரு முறுக்கு ரெசிபி தான் இன்றைக்கி பார்த்துருக்கோம். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எப்படி வந்துச்சுங்கிறதையும் சொல்லுங்கள். Bye friends.